யாழில் சுவிஸ் குடும்பஸ்தர் பல்கலைக்கழக மாணவியுடன் தலைமறைவு, திகைப்பில் மனைவி பிள்ளைகள். வவனியா வைத்தியசாலையில் பலியான சிசு, தந்தையிடம் பேச்சுவார்த்தை நடத்திய வைத்தியர்கள். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழில் சுவிஸ் குடும்பத்தர் பல்கலைக்கழக மாணவியுடன் தலைமறைவானதாக கூறப்படும் நிலையில் பல்கலைக்கழக மாணவியின் தாயார் மற்றும் யுவதியின் சகோதரர் மீது சுவிஸ் குடும்ப பெண் மற்றும் உறவினர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. தாக்குதலுக்குள்ளான மாணவியின் தாயார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் போலீசாரிடம் முறையிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. வலிகாமம் பகுதியில் இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த மாதம் சுவிட்சர்லாந்திலிருந்து தனது மனைவியின் சகோதரியின் வீட்டு குடும்ப நிகழ்வு ஒன்றுக்காக முப்பத்தி நான்கு வயதான சுவிஸ் குடும்பஸ்தர் இரண்டு பிள்ளைகள் மனைவியுடன் யாழ்ப்பாணத்திற்கு வந்துள்ளார். குடும்பஸ்தரின் மனைவியின் சகோதரி வீட்டுக்கு அருகில் மனைவியின் தூரத்து உறவினரான கணவனை இழந்த பெண்ணும் அவரது இரு பிள்ளைகளும் வசித்து வந்துள்ளார்கள். அப்பெண்ணின் மூத்த மகள் யாழ் பல்கலைக்கழக மாணவியாவார். மனைவியின் சகோதரியின் வீட்டு நிகழ்வுக்கு முன்னரான ஆயத்த பணிகளில் குறித்த பல்கலைக்கழக மாணவியும் தாயாரும் உதவி புரிந்து வந்துள்ளார்கள். இச்சந்தர்ப்பத்திலேயே பல்கலைக்கழக மாணவிக்கு சுவிஸ் குடும்பஸ்தருடன் அறிமுகம் ஏற்பட்டதாக தெரிய வருகின்றது. நிகழ்வு முடிந்து இரு நாட்களின் பின் குடும்பஸ்தர் மாணவியுடன் தான் தலைமறைவாகியுள்ளார். கணவனை வீட்டில் காணவில்லை என தேடத் தொடங்கிய மனைவி தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போதும் கணவன் பதிலளிக்கவில்லை. விசாரணையை தொடராது கணவனை தேடும் முயற்சியில் ஈடுபட்டனர். கணவனின் தொலைபேசிக்கு தான் போலீசில் முறையிடப் போவதாக மனைவி குறுந்தகவல் அனுப்பியதை அடுத்து தன்னை தேட வேண்டாம் எனவும் தான் புதிய வாழ்க்கைக்குள் புகுந்துள்ளதாகவும் கணவன் கூறியதால் மனைவி அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதன் பின்னர் மேற்கொண்ட விசாரணையின் போதே பல்கலைக்கழக மாணவியுடன் கணவன் தலைமறைவான விடயம் தெரிய வந்ததை அடுத்தே யுவதியின் தாய் மீதும் சகோதரன் மீதும் தாக்குதல் மேற்கொண்டதாக தெரிய வருகின்றது. வவனியா வைத்தியசாலையில் மரணித்த சிசுவின் தந்தையை அழைத்து வைத்தியசாலை நிர்வாகம் உள்ளக விசாரணை ஒன்றை செய்வதாகவும் குறித்த பிரச்சினைகளை கைவிடுமாறும் கோரியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயமானது வவனியா வைத்தியசாலையில் மரணித்த சிசுவின் பெற்றோருக்கு நீதி கிடைக்குமாறு கோரி முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது வவனியா வைத்தியசாலையின் பிரதான வாயிலின் முன்பாக நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவனியா பொது வைத்தியசாலையில் நேற்றிரவு அனுமதிக்கப்பட்ட கர்ப்பிணி தாயொருவருக்கு உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்காத காரணத்தினால் சிசு உயிரிழந்துள்ளதாக பெற்றோரினால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட கர்ப்பிணி தாய் தனக்கு சிகிச்சை அளிக்குமாறு பல தடவை வைத்தியர்களிடம் கோரிய போதும் அதனை பொருட்படுத்தாமல் வைத்தியர்கள் செயற்பட்டமையினால் தனது சிசு இறந்துவிட்டதாக அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இதன் அடிப்படையில் சிசுவின் மரணத்திற்கு நீதி கோரி பொதுமக்களால் போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கருத்து தெரிவித்த போது, குழந்தையின் தாய் வலி தாங்க முடியாமல் பல மணி நேரங்கள் கதறிய போதும் அவருக்கு சிசேரியன் செய்யவில்லை. இவ்வாறானவர்களை நம்பி இந்த வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக எப்படி செல்ல முடியும்? குறித்த சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலையினால் முன்னெடுக்கப்படும் உள்ளக விசாரணையில் எமக்கு துளியும் நம்பிக்கை இல்லை.
எனவே சுகாதார அமைச்சினூடாக ஒரு குழு நியமிக்கப்பட்டு இதற்கான நீதியான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். அதுபோலவே சிசுவின் சட்ட வைத்திய பரிசோதனையினையும் கொழும்பு வைத்தியர்கள் மூலம் முன்னெடுக்கப்பட வேண்டும். அத்தோடு பொறுப்பே இல்லாத இந்த வைத்தியசாலைக்கு மூன்று பணிப்பாளர்கள், இரண்டு நிர்வாக உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது ஏன் என்று எமக்கு தெரியவில்லை. எனவே இந்த சம்பவத்திற்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் பொதுமக்கள் இங்கு மகப்பேற்றுக்காக வர வேண்டாம் என நாம் கோரிக்கை விடுக்கின்றோம் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இதேவேளை நேற்று மாலை சிசுவின் சடலத்தை பார்வையிட்ட நீதவான் அதனை உடற்கூற்று பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.